இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. வாழ்க்கை மாதிரி அழுக்காத கதை சொல்லி கிடையவே கிடையாது. சில சமயம் மேகம் மாதிரி, சில சமயம் நிழல் மாதிரி, சில நேரம் வெயில் மாதிரி கண்ணுக்கு முன்னால் அது நகர்ந்து கொண்டே இருக்கும். நின்று நிறுத்தி கேள்வி கேட்க, நியாயங்களை விவாதிக்க நேரங்கள் அமைவதில்லை. புதிய புதிய அத்தியாயங்களாய் அடுத்தடுத்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். வெற்றிகளை கொண்டாட, தோல்விகளை எண்ணி வருத்தம் கொள்ள இங்கு நேரம் இருப்பதில்லை. வெற்றியின் பின்னான சவால்களும் தோல்வியின் பின்னான எதிர்பாரா திருப்பங்களும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். யார் யார் வந்தார்கள், இடையில் எங்கே போனார்கள் என்றெல்லாம் கேள்விகள் கேட்க முடியாது. அவரவர்களுக்கென தனி கதைகள் இருக்குமே. வாழ்க்கைக்கென்ன, அது பாட்டுக்கு ஏதோதோ சொல்கிறது. அன்பு, பாசம், துரோகம், குரோதம், காதல், காமம், அம்மா, அப்பா, அண்ணா, தம்பி, அக்கா, தங்கை என்ற ஆயிரம் உறவுகள், ஆயிரம் உணர்வுகள். ஆங்காங்கே கௌரவ தோற்றத்தில் காதலர்களும் நண்பர்களும். உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதிலும் உணர்வுகளை கட்டுப்படுத்துவதிலும் உள்ள சமார்த்தியம் வாய்ந்தவர்கள் இங்கு வாழ்கிறார்கள். மற்றவர்கள் இருந்தும் இறக்கிறார்கள். மனிதர்களுக்கு சக மனிதன் ஆறுதலாக இருங்கள். பண உதவி ஏதும் செய்ய தேவையில்லை. சக மனிதர்களை பார்த்து கொஞ்சம் சிரியுங்கள், நலம் விசாரியுங்கள், அன்பாய் நான்கு வார்த்தைகள் பேசுங்கள். முடிந்தால் அவர்களோடு ஒரு குவளை தேநீர் அருந்துங்கள். கொஞ்சம் மனிதர்கள் மீது கருணை காட்டுங்கள், கரிசனம் காட்டுங்கள். இங்கு ஆறுதலுக்காக யாருமின்றி விரக்தியின் விளிம்பில் நின்று கண்ணீர் வடிக்கும் மனிதர்களின் எண்ணிக்கை ஏராளம். உங்களின் சிறு புன்னகை, ஒரு தொடுதல், ஒரு சின்ன கட்டியணைப்பு, ஒரு கை குலுக்கல் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு அவர்கள் வாழ்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தச் செய்யும், ஒரு பாதையை அமைத்து கொடுக்கும். ஆகையினால் நீங்கள் கடந்து போகும்போது உங்கள் முகத்தில் புன்னகையும், பார்க்கின்ற பார்வையில் கருணையும் அக்கறையும் காட்டுங்கள். உங்களை வாழும் போதே கடவுளாக கொண்டாடுவார்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.